வணக்கம் மக்களே. சூரி அப்படின்னாவே வெண்ணிலா கபடி குழு படத்தில் வர பரோட்டா சூரி தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஹிட்டை கொடுத்தவர்னே சொல்லலாம். அந்த காலத்தில் தான், அந்த நேரத்தில் தான் வந்து அவர் ரொம்ப அவருடைய பேர் ரொம்ப ஒரு பீக் லெவலில் ஒரு உருவாக ஆரம்பிச்சுது. காமெடி விஷயத்தில் வந்து அந்த நேரத்தில் வந்து வடிவேலு இல்லாத காரணத்தினால வந்து சூரிக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைத்தது. மேலும் சந்தானம் விலகினதுக்கு அப்புறம் ஒரு அவனுடைய ஒரு இந்த காமெடியினுடைய பீக்கில் யோகி பாபுவுக்கு அடுத்த சூப்பர் ஸ்டாராக வந்து இருந்தாருன்னே சொல்லலாம் நடிகர் சூரி அவர்கள். தற்போது சில வருடங்களாக வந்து ஹீரோயிசம் சம்பந்தமான ரோலில் நடிச்சு வராரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அளவுக்கு மீறி ரொம்ப அதிகமாக சம்பாரிச்சிட்டேன். நான் இந்த அளவுலாம் கண்டிப்பாக சம்பாதிப்பேன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் அந்த அளவுக்கு ரொம்ப சம்பாரிச்சிட்டேன். பெயிண்ட் அடிச்சிருக்கிறேன், வேறு வேலைகள் நிறைய வேலைகள் என்னென்னமோ சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் நான் எப்படியோ பொழைச்சி ஒரு கட்டத்துக்கு நல்ல ஒரு விஷயத்துக்கு வந்துட்டேன். சக்திக்கு மீறி நான் நிறைய விஷயங்களை நான் சம்பாரிச்சிட்டேன். பணத்தையும் தாண்டி நிறைய விஷயங்களை சம்பாரிச்சிட்டேன்னு சொல்லலாம். இனி வந்து எனக்கு வந்து இந்த படம் அந்த படம்ங்கிறதெல்லாம் நடிக்கணுங்கிறது அவசியமெல்லாம் இல்லை. எனக்கு பிடிச்ச ரொம்ப ரொம்ப பிடிச்ச படத்தை நடித்தா போதும், அதை சம்பாதிச்சாவே போதும் நான் நினைக்கிறேன்னு சரி சூரி சொல்லிக்கிறாரு. மேலும் அவர் வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஒரு சாதாரண ஒரு மகனாக இருந்து ஒரு சாதாரண ஒரு மக்களோட மக்களாக இருந்தவர் அவருடைய முகத்தை பார்க்கும்போது ஒரு சாதாரண நடுத்தர ஒரு அந்த ஃபேமை கிரியேட் பண்ணுதுன்னே சொல்லலாம். மேலும் திரைப்படங்களில் அவர் நல்ல ஒரு சூப்பர் ஹிட்டான படங்களை கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய சேனலினுடைய நோக்கம் நோக்கமும் கூட. நன்றி, வணக்கம்.